அந்த தன்மையை அவர்களால் அடைய முடிவது இல்லை. எதையுமே எதிர்பார்க்கல, சிவபெருமான்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், இந்த வசதி வேண்டும், அந்த வசதி வேண்டும் அப்படின்னு அவங்க எதையுமே எதிர்பார்க்கல. மாறா அவங்க எதிர்பார்க்கிறது என்ன? உன்னோட பூரணமான அன்பு வேண்டும் சிவபெருமானே, உனது பாத மலர்களில் ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு மட்டும் நினைச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்றாங்க. சிவபெருமானே அப்படின்னு கூப்பிடுறாங்க, சிவா அப்படின்னு உச்சரிக்கிறாங்கன்னா அவங்க சொல்ற அந்த மந்திரத்திற்கு சக்தி அதிகம். அவர்களுடைய அந்த பாசத்திற்கு, அந்த பக்திக்கு எப்பவுமே வந்து சக்தி அதிகம். இப்ப நம்ம சொன்ன இந்த இரண்டாவதாக குறிப்பிடுகின்ற நபர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த சிவனடியார்களின் பக்திக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. அப்ப சிவநாமத்தை சொல்வதற்கு முழு உரிமை பெற்றவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய நெறியை கடைபிடித்து, ஐயன் ஒருவனே இறைவன் அப்படிங்கிற அந்த நெறியை கடைபிடித்து எல்லா ஜீவராசிகளிலும் எல்லா தெய்வங்களிலும் எல்லா தேவதைகளுக்குள்ளும் இறைவனை காண்பவர்கள் சொல்கின்ற அந்த திருநாமம் அப்படிங்கிறது சக்தி வாய்ந்தது. அப்ப அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்வதற்கும் இறைவனின் பெயரை சொல்வதற்கும் அதிக உரிமை உடையவர்கள் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் எல்லாம் என் ஈசனே, எது நடந்தாலும் அது ஈசன் கருணையே, அவரே வழிநடத்தி செல்கின்றார் என்ற மனநிலையில் ஒருவர் இறைவனை வழிபடுகின்றார் என்றால் அவரே இறைவனுக்குரியவர் ஆகின்றார், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆகிறார்கள். அப்ப மனசுல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா சிவனடியார்களை போய் பாருங்க, இது சாத்தியமே. நீங்கள் பார்க்கக்கூடியவர் எதையும் விரும்பாமல் எதிலும் பற்றில்லாமல் எல்லாம் சிவமென இருப்பவரை சென்று பாருங்கள். நான் கூறுவது அதுதான், அடியேன் கூறுவது அதைத்தான். அதை தவிர்த்து போலி வேடம் பூண்டுண்டவர்களை சென்று பார்த்துவிட்டு இப்படி இருப்பவரா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள் எழுப்பிக்கொள்ள கூடாது. உண்மையான அடியவரை சென்று காண வேண்டும் என்றால் எப்பொழுதுமே சிவசிந்தனையில் இருக்கின்றவரை நீங்கள் காண வேண்டும். எதுவுமே நிரந்தரமல்ல, எல்லாம் ஈசன் என்று அமர்ந்திருப்பவரை காண வேண்டும். எப்போதுமே இன்பமயமான நிலையில் மூழ்கி இருப்பவரை நீங்கள் காண வேண்டும். அதன் வாயிலாகத்தான் நாம் பெறுகின்ற இன்பம் அல்லது பெறப்போகின்ற இன்பம் எத்தகையது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அப்போதுதான் நாமும் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராமல் பக்தி செலுத்த முடியும் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதன் பிறகு நாம் செலுத்துகின்ற பக்தியானது தன்னலமற்றதாக இருக்கும்.
ஒரு அர்ப்பணிப்புடன் கூடியதாக இருக்கும், சமர்ப்பணம் செய்ததாக இருக்கும். இறைவன் முன்னே நாம் சமர்ப்பணம் செய்துவிட்டு பக்தியை செலுத்த ஆரம்பிப்போம். பாத மலர்களில் நம்மை சரணடைய செய்துவிட்டு அந்த பக்தியை செலுத்த ஆரம்பிப்போம். அது உயர்ந்த பக்தியாக இருக்கும். அது உயர்ந்ததொரு பக்தியாக இருக்கும். இறைவனால் கொண்டாடக்கூடிய வகையிலான பக்தியாக அது இருக்கும். இவனையன்றி வேறு யாரும் இப்படி ஒரு அன்பை செலுத்த முடியாதுன்னு இறைவனே மெச்சிக்கொள்ளும் அளவிலான பக்தியாக அது இருக்கும். தன்னலமற்ற பக்தியாக இருக்கும் பொழுது அதை செய்யக்கூடிய தன்மையை பெற்றிருக்கின்றோம் அப்படின்னா இந்த மனித பிறவி எடுத்தது பெரும் பாக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த உடலை விட்டு உயிர் பிரிவது எப்போது என்று யாருக்கும் தெரிய போவது இல்லை. எந்த நிமிடம் எந்த வினாடி என்று யாருக்கும் தெரிய போவதில்லை. அதனால் சிவபக்தி செய்ய வேண்டும் என்றால் கால தாமதம் செய்ய வேண்டாம். நாற்பது வயசுக்கு மேலே, ஐம்பது வயசுக்கு மேலே, அறுபது வயசுக்கு மேலே நான் சிவபெருமானை வழிபட்டு கொள்கின்றேன், காலங்கள் கிடைக்கிறது, நான் பொறுமையாக இறைவனை நேசிக்க ஆரம்பிக்கின்றேன் என்றெல்லாம் தாமதம் செய்யாது இந்த நொடி, இப்போது வாழ்கின்ற இந்த நொடியில் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அவரை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். தன்னலமற்ற பக்தியை அவர் மீது செலுத்த வேண்டும். இந்த கால நேரங்களை எல்லாம் பார்த்து செய்வது பக்தி அல்ல. அது எதையோ, அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு போலதான். கடைசி நேரத்தில் எனக்கு பேச்சு துணை யாரும் இருக்க மாட்டார்கள், நான் இறைவனுடன் காலம் கழிக்கின்றேன் என்று. அப்ப அதுவும் ஒரு பிரதிபலன் தான். என்னோட இந்த பொன்னான காலங்களையும் நான் இறைவனுடையே கழிக்க வேண்டும், அவரின் நினைவிலேயே இருக்க வேண்டும் என்பது உயர்ந்த ஒரு பக்தியாக இருக்கும். அந்த அன்பு பூரணமான அன்பானதாக அங்கு இருக்கும். அப்போ நம்ம கொள்கின்ற அந்த பக்திக்கு ஈடு இணை அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அந்த பக்திக்கு இறைவனே இறங்கி வந்து நம்மை ஆட்கொள்வார் அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. இறைவனன்றி அவனை பற்றிய எண்ணத்தை நம்முள் யாராலும் உருவாக்க முடியாது. சிவனன்றி சிவனை பற்றிய எண்ணத்தை நம் மனதில் யாராலும் உருவாக்க முடியாது. அப்படி உருவான அந்த எண்ணம் எப்பொழுதுமே சிவன் மீது மையம் கொண்டிருக்கும் பொழுது நம்மை திசை திருப்பவோ நம்மை மடைமாற்றவோ யாராலும் முடியாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க.
கிள்ற மாதிரியான உணர்வு, அதனால் தூக்கம் வராது. அப்போ அது ஒரு ஏக்கம். எனக்கு இந்த உடலுக்கு வந்து உணவு வேண்டும் உணவு வேண்டும் அப்படிங்கிற ஏக்கத்தின் காரணமாக அந்த தூக்கமானது நமக்கு வருவதில்லை. அதே போலதான் அந்த மனதில் ஒரு ஏக்கம் இருக்கும் பொழுது பசித்திருத்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி ஒரு பசி அங்கே உடல்ல இருக்கணும். இறைவனை பற்றிய தேடுதலில் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வேட்கை, அந்த பசியானது நமக்கு இருக்கும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக அப்பயுமே உறக்கம் வராது. அதாவது உள்ளிருக்கக்கூடிய அந்த ஆன்மா உறங்கும் நிலைக்கே செல்லாது, அறியாமையால் சூழப்படாது. எப்படியாவது கண்டிப்பாக அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையில் அது உறங்காமல் இருந்து உள்ளே வந்து தேட ஆரம்பிக்கும். கடுமையான பயிற்சிகளை செய்ய வேண்டும் அல்லது நிறைய விஷயங்களை செய்து தேட ஆரம்பிக்கும்.
ஏதேனும் ஒரு விஷயத்தை நாம் கொள்கையாக கொண்டு விட்டால் அந்த கொள்கையை முடிக்கும் வரையிலும் இறைவனின் துணையுடன் நாம் தொடர்ந்து முன்னேறும் போது அக்காரியமானது நிறைவு பெறும். அதே போல்தான் இறைவனை பற்றிய தேடுதலிலும் இறைவனையே நீங்கள் உள்ளே தேட வேண்டும் என்று நினைத்தாலும் அது சாத்தியமே. இறைவனோட அந்த அனுகிரகத்தால் அவர் துணை இருக்கும் போது கண்டிப்பா அது சாத்தியமாகும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தொடர்ந்து தேடுங்கள், தேடுங்கள், தேடுங்கள் என்று சொல்கின்றோம். எதை தேடுவது என்று தெரியாமலே தேடிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்ட்டு சில பேர் சொன்னாங்க. ஆஹ் ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த உலகத்துல எதுவுமே வெளிப்படையான விஷயங்கள் அல்ல. நாம் பார்ப்பது எல்லாம் வெளிப்படையான விஷயங்கள் அல்ல. சூட்சமமாக மறைபொருளுடன் கூடிய எல்லா விஷயங்களையும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதல்ல பெரியவங்க சொல்லும் போது உடலின் இயக்கங்களை முதலில் கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதய துடிப்பு, உள்ள இரத்த ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்பனை தான், வேற எதுவும் இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் அப்படியே கவனித்து பழகும் பொழுது மூச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி. அதையும் கவனிக்க கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்கு புரிய வரும் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அதை அனுபவபூர்வமாக உணரும் பொழுது அதை சொல்வதற்கு வார்த்தையே இருக்காது. அதனால தான் முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இப்போ சொன்னோம், அந்த பசித்திரு அப்படின்னா ஒரு வேட்கை, நீ அடைய வேண்டும் என்ற விஷயத்தை அடையும் வரையிலும் விடாதே, தொடர்ந்து முன்னேறு, கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்ட்டு.
நாம் என்னவாக இருப்போம் என்ற அந்த சிந்தனை வந்து மேலோங்குகிறது. ஒருவேளை இந்த பிரபஞ்ச நாயகனாகிய சிவபெருமான் நம் முன்னே எழுந்தருளுகிறார் என்றால் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சிந்தித்து பார்த்தால் வியப்பாகத்தான் இருக்கிறது. நாம் என்ன நினைப்போம்? போய் கட்டி தழுவுவோம், அதே போல வாயார வணங்குவோம், நாமங்களை சொல்லி மகிழ்வோம், இப்படியெல்லாம் நம்ம நினைத்திருப்போம். ஆசை தீர அவரை பார்த்து ரசிப்போம். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் நம் மனதிலே வரும். ஆனால் வாசகத்திலே மணிவாசக பெருமான் குறிப்பிடுவது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். உண்மைதானே, அப்படித்தானே நாமும் இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை நமக்குள்ளே உண்டாக்கும். ஒருவேளை இறைவன் எழுந்தருளி நமக்கு காட்சி தருகிறார் என்றால் இந்த உடலும் உயிரும் இணைந்து இயங்காது. இந்த உடலும் உயிரும் இணைந்து இயங்காது. இந்த கண்ணு, காது, மூக்கு, செவி இந்த மாதிரி தத்துவங்கள் யாவும் செயலற்று போகும், யாவும் செயலற்று போகும். அந்த பார்த்த நொடியிலே ஆற கட்டி தழுவ வேண்டும் என்ற எண்ணம், இந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் போகுமே, இல்லாமல் போகுமே. பிற அடியார்களிடம் சென்று அடியாருக்கு அடியார்கள் நாங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப தாழ்பணிந்து வணங்கி சொல்லுதல். அந்த மாதிரி சொல்கின்ற உணர்வு கூட அந்த நேரத்திலே இல்லாமல் போகும். இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களிடம், இறை அனுபவத்தை பெற்றவர்களிடம் சென்று அந்த இறை அனுபவம் எப்படிப்பட்டது என்று கேட்க கூட தோன்றாது.
கேட்கக்கூட தோன்றாது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக எடுத்து கூறுவார். யோசித்து பாருங்களேன், அந்த உணர்வுக்குள் சென்று பாருங்கள். திருவாசகத்தை படிக்கும் பொழுது நிஜமாகவே அந்த உணர்வானது ஏற்படுகிறது. உண்மையாகவே இறைவனை கண்டால் நாம் இப்படியெல்லாம் பேசுவோமா? இப்படியெல்லாம் நாமங்களை சொல்வோமா? அவரை பார்த்த நொடியிலே நாம் பாடலை பாடுவோமா? ஆடி மகிழ்வோமா? அவரை நெஞ்சார கட்டித்தழுவ வேண்டும் என்று நினைப்போமா? எந்த எண்ணங்களுமே இல்லாமல் இருக்கும் என்பது மாணிக்க வாசக பெருமான் அருமையாக குறிப்பிடுவார். ஏன்னா இந்த பிறவிக்கு கிடைத்த அரும்பெரும் பயனாக இறைவனின் அந்த தரிசனமானது நமக்கு கிடைத்து விட்டால் அந்த நேரத்திலே எந்த எண்ணங்களுமே மனதில் இருக்காது, ஆசாபாசங்கள் எதுவும் இருக்காது. ஐயனை காண்கின்ற கண்கள் அப்படியே வந்து நிலைத்திருக்கும், அவ்வளவுதான், அதோட செயற்பாட்டையே நிறுத்திவிடும். காதுகள் உலகத்தில் கேட்கின்ற எந்த ஓசைகளையும் கேட்காமல் நிறுத்திவிடும். இந்த மெய்யானது அது உணர்வற்றதாக ஆகிவிடும். காரணம், நாம் காண்பது என்னவோ பொருள் அல்ல. இந்த பிரபஞ்ச நாயகனை காண்கின்றோம், சிருஷ்டிகர்த்தாவை நாம் காண்கின்றோம், நமக்கு அவர் எழுந்தருளுகிறார் என்றால் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்குள் நடக்கும் அப்படிங்கிறது ஐயன் வந்து நமக்கு எடுத்து கூறுகிறார். ஏன்னா அவருக்கு அந்த உரிமை உள்ளது, தார்மீக உரிமை. அதே போல அவரின் அனுபவம் அது. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, இறைவன் வா அப்படின்னு எல்லாத்தையும் அழைக்கின்ற போது ஒரு சின்ன தடுமாற்றத்தின் காரணமாக செல்ல மறுத்து விடுகிறார் அந்த இடத்துல. அது ஒரு சின்ன குழப்பம், அங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதா. ஏன்னா இந்த இல்வாழ்க்கை அப்படிங்கிறது, இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது சுகபோகங்கள் நிறைந்தது. அந்த மாயையானது அவரை செல்ல விடாமல் தடுத்து விட்டது. அப்ப இறைவன் தன் கண்முன்னே தரிசனம் கண்ட அந்த நொடிப்பொழுதில் இவர் இறைவன் என்று அந்த உணரும் தருவாயிலே தெரிகிறது, அவர் இறைவன் அழைக்கின்றார். ஆனால் அழைத்தாலும் செல்ல மனமில்லாமல் தடுமாறி அந்த ஒரு வினாடி அவருடைய அனைத்து வாழ்க்கையுமே மாற்றிவிட்டது. அப்படிங்கும் போது இறை தரிசனத்தை கண்ட மாணிக்க வாசக பெருமான் கூறுகிறார் என்றால் அதில் எவ்வளவு உண்மை இருக்கும் யோசித்து பாருங்கள். எதுவுமே செயல்படாமல் போனது. உடலில் உடல் உயிர் இந்த மாதிரி நீங்க எந்த தத்துவங்கள் சொன்னாலும் எதுவுமே செயல்படாமல் நின்று விட்டது. யோசிக்க முடியாது, சிரிக்க முடியாது, அழுக முடியாது, கட்டி தழுவ முடியாது. மாயைகள், எதிர்பால பாலினத்தவர் மீதான அந்த ஈர்ப்பு அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி, சிற்றின்பங்கள், எந்த இன்பமே இல்லை. இறைவனை கண்ட பேரின்பத்தில் நான் இருக்கின்றேன் என்ற உணர்வு அங்கு இருக்க போகிறதா அப்படின்னா அதுவும் இல்லை, அதுவும் இருக்காது.
அப்ப அந்த ஒரு நொடி பொழுத, அந்த தருணத்தை நம்ம எப்படி எடுத்து விளக்க முடியும், எப்படி எடுத்து விளக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா இது எல்லாம் கற்பனை செய்து நாம் ஒரு உருவத்தை மனதிலே நிறைத்து நிறுத்தி இருப்போம். எம்பெருமான் வந்துட்டு இப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்னு பல பேர் வர்ணனை செய்வதை வைத்து நாமும் ஒரு கற்பனை உலகத்திலே ஐயனை உருவகப்படுத்தி இருப்போம். அவர் நம் முன்னே எழுந்தருள பெற்றால் நம் மனதிற்குள்ளே செய்த கற்பனைகள் யாவும் வீணாகத்தான் போகும். ஐயனின் பேரழகுக்கு முன்னால் இது எல்லாம் ஒன்றும் இல்லை என்றவாறு எல்லாமே தலைகீழாக மாறி போகும். அப்ப ஐயனை காண்கின்ற அந்த நொடி பொழுதானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் மறந்து அனைத்தையும் துறந்த வார்த்தைகளால் அடக்க முடியாத உணர்வாக அது இருக்கும். ஐயனை பார்த்ததுமே மகிழ்ந்து விட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறத ஒரு வார்த்தையில சொல்லிட முடியுமா? ஐயனை பார்த்ததுமே என்னை மறந்து விட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையில அதை சொல்லிட முடியுமா? அப்ப ஒரு வார்த்தைக்குள்ள அதை அடங்குகிறது அப்படின்னா அது அதன் பொருட்டு அதன் மதிப்பு அவ்வளவுதானா அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்துட்டு அழகா அந்த பாடல்களே மணிவாசக பெருமான் எழுப்புகிறார். அப்ப எதுவுமே உனக்கு தோன்றாது, இறைவனிடம் எதுவும் கேட்க வேண்டும் என்று தோன்றாது, அவர் அழகை வர்ணிக்க வேண்டும் என்று தோன்றாது, அவரை பார்க்க வேண்டும் என்று கூட தோன்றாது. ஏன்னா கண்கள் எல்லாம் செயலிழந்திருக்கும். அப்படியே அதுல இரண்டரை கலந்த நிலை அப்படிங்கிறது அதுதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்மளும் நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, இரண்டரை கலந்து நிற்க வேண்டும், இரண்டரை கலந்து விட வேண்டும் அப்படின்ட்டு. அதை அழகா மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே சொல்றார். இரண்டரை கலந்த நிலை அப்படின்னா எதுவுமே இருக்காது, எதுவுமே உணர்ச்சிகள் இல்லாம போயிடும். அப்படி ஒரு நிலை, அவ்வளவுதான். அவரோட கலந்துடுச்சு அந்த உயிரானது, அவரோட கலந்துடுச்சு. அப்போ இந்த உடலுக்குன்னு ஏது உணர்ச்சிகள்? அவருடன் கலந்து விட்ட பின்னர் இந்த உடலுக்கு என்று தனியாக எது உணர்ச்சிகள் இருக்க போகிறதா அப்படின்னா எதுவுமே இல்லை. அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்படி ஒரு அற்புதமான தருணமாக அது இருக்கும் அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு உருகி உருகி அப்படிப்பட்ட தருணத்தையும் நான் இழந்து விட்டேனே, அப்படிப்பட்ட தருணத்தையும் வா என்று அழைத்த போது கூட நான் செல்லாமல் இருந்து விட்டேனே அப்படிங்கிற அவரோட அந்த தவிப்பு அப்படிங்கிறது திருவாசகத்துல தெரியும். அருமையான வரிகளை கொண்டு அடியார்களின் ஏக்கத்தையும் அடியார்களுடைய அந்த தவிப்பையும் வந்துட்டு விளக்கி இருப்பார்.
இறைவன் ஆட்கொண்ட அந்த தருணம், அது அந்த நினைவு இருந்தது அப்படின்னா இப்ப அடியேன்னு சொல்றதையெல்லாம் உணர்ந்து பாருங்க, நடந்ததா அப்படின்ட்டு.
எப்ப இறைவன் நம்மை ஆட்கொண்டாரோ அப்பயே பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். எப்ப பார்த்தாலும் அவரோட நினைப்பாவே இருந்திருக்கும். ஆஹ் சிவபெருமானே சிவபெருமானே சிவ சிவா சிவாய நம நம சிவாய, ஏதோ ஒரு மந்திரங்களோ அல்லது அவரை பற்றிய அந்த பெயர்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த தாகமோ நமது மனதிற்குள் வந்துட்டு ஆஹ் இனம் புரியாத வகையிலே அதை தூண்டும் விதமாக இருக்கும். சொல்லணும் சொல்லணும் அப்படின்ட்டு அந்த ஆலயங்களுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். சிவாலயங்களுக்கா போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஏற்பட்டிருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கும். இல்லை, நான் வந்துட்டு என்னோட திட்டத்திலே இல்லை, நான் இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தேன், எதேர்ச்சியா பார்த்தா இந்த மாதிரி ஆலயம் கண்ணில் தென்பட்டது, போகணும்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்தல் ஏற்பட்டது, உள்ள போனேன். அங்க போனா என்னால அந்த அனுபவிச்ச அந்த இன்பத்தை வெளியவே சொல்ல முடியல, அப்படி ஒரு சந்தோஷமான அனுபவம் எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான அந்த உணர்வெல்லாம் ஏற்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கிட்ட பேசினாலும் சரி, அவங்க எல்லாருமே எப்படி சுத்தி வந்து நிற்பாங்க அப்படின்னா சிவபெருமானை பத்தி பேசக்கூடியவர்களாக வந்து நிற்பார்கள். நம்மை சுற்றி சேர்கின்ற கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவனடியார்களாக இருப்பார்கள். எல்லாருமே சிவனுடைய பெருமைகளை பேசுபவர்களாகவும் சிவனுடைய அருளை பற்றி பேசுபவர்களாகவுமே அதுக்கப்புறமா நம்ம கிட்ட வந்து எல்லாருமே சேர்ந்திருப்பாங்க. நாமும் பேசணும்னு ஆசை இருக்கும், மனசுல ஒரு தவிப்பு இருக்கும், நமக்கு வார்த்தை கிடைக்காது. ஆனா அந்த வார்த்தை, நம் எந்த வார்த்தையை பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வார்த்தையெல்லாம் மற்ற அடியார்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள். அதெல்லாம் இறைவனுடைய திருவருள். சில பேத்துக்கு பேச வார்த்தை வராது, அந்த உணர்ச்சிகளை விளக்குவதற்கான அந்த ஆற்றல் பத்தாது. அதை எந்த வார்த்தை போட்டு நம்ம சொல்றது அப்பனுடைய கருணையே அப்படிங்கிற மாதிரி தவிச்சு நிற்கும் போது அந்த இடத்துல ஒரு அடியார் வந்து அந்த வார்த்தையை பேசுவாங்க. அந்த உணர்ச்சிகள் மிகுதிகளால் நம்மால் பேச முடியாத வார்த்தையை அவர் பேசுவார். அப்படிங்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள ஏற்பட்டு இருக்கும். அது எல்லாம் இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. எல்லா இடத்துக்கும் ஓடுவோம், தேடுவோம். காசிக்கு போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும், திருவானைக்கால் போகணும், சிதம்பரம் போகணும், திருவண்ணாமலை போகணும், இப்படி மனம் அலை பாய்ந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும், எல்லாமே ஸ்தம்பிச்சு போகும். அப்படியே அமைதியா உட்காரணும்னு தோணும். வீட்டுல அமைதியா உட்காந்து அப்பனை அப்படியே மனசுல நினைக்கணும்னு தோணும். எல்லா பக்கம் ஓடி ஆடி எல்லா ஆற்றலையும் உணர்ந்து ஒரு இடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். அப்படி வந்துருச்சு அப்படிங்கும் போது கண்ணை மூடி அமைதியா அப்பா அப்படின்ட்டு அமைதியா அமர்வாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்பாடா அப்படின்னு உக்காந்தாச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சிவனேன்னு உட்காந்துருவோம். சிவனேன்னு உட்காந்தா அங்க யாரு தான் இருப்பா? சிவன் மட்டும்தான் இருப்பார். மனசுல யார் மட்டும்தான் இருப்பாங்க? சிவன் மட்டும்தான் இருப்பார். அப்ப அவரையே நினைத்து கொண்டு அப்படியே உருகி உருகி வழிபட வழிபட, எங்க வச்சு வழிபட போறோம்? மனசுக்குள்ள வச்சு, நம்மளுடைய ஹிருதயத்துல வச்சு வழிபட போறோம். யார? அப்பனை.
அப்பனை எப்படி வழிபடுறோம்? உருகி உருகி வழிபட ஆரம்பிச்சிருப்போம். அப்படி உருகி உருகி வழிபட்டதன் விளைவாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருகி இருக்கும் அப்பா மேல. அப்பான்னு கூப்பிடுறதா, இறைவான் கூப்பிடுறதா, குருவேன் கூப்பிடுறதா, ஏன்னா எல்லாமுமாகவும் இருக்கின்றார் சிவபெருமான். எல்லா தருணங்களிலும் பார்த்தீங்கன்னா எல்லா உறவாகவும் இறைவன் இருந்திருக்கின்றார். நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும் போது ஒரு நல்ல குருவாக இருந்திருக்கிறார். வாழ்க்கையில திக்கு தெரியாம, அடியேன் சொல்வதை நீங்க உணர்ந்திருக்கீங்களான்னு தெரியல, அவ்வளவுதான் உலகத்தோட இறுதி நிலை, அதுதான் கடைசி அப்படிங்கிற மாதிரி போய் நின்னுட்டேன், கண்ணை மூடி நின்னுட்டேன், அவ்வளவுதான், இனிமேல் என்ன நடந்தாலும் சரிதான் அப்படின்னு போய் நின்னுட்டேன். அப்ப நடந்த ஒரு ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னே தெரியல, அந்த வினையிலிருந்து என்னை அப்படியே வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கும். இதுக்கு மேல என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற கஷ்டத்தெல்லாம் வந்துருச்சு. அந்த கஷ்டத்துல ஒண்ணுமே இல்லாம அப்பனை பத்தி கூட நினைக்கல, நான் வெறுமனே போய் நின்னேன். அப்ப யாரோ என்னை கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா என் வாழ்க்கையே தலைகீழா மாறுச்சு அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் இருந்திருக்கும். அந்த வெறுமனே நின்ன அப்படிங்கிறது அந்த சிவத்தை குறிப்பது. எதுவுமே இல்லா நிலை, எதுவுமே நினைக்காத நிலை, எதையும் எண்ணாத நிலை, அந்த வெறுமை நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது சிவத்தை குறிப்பது. அந்நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் இறைவனை உணர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா மனசுல எந்த கர்ப்பமும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை, இவர் பெரியவர் அவர் பெரியவர் நான் பெரிய எதுவுமே இருக்காது, அப்படியே வெற்றா நின்று இருப்போம். அப்படி நிக்கிறோம் அப்படிங்கும் போது அது அந்த இறைவனை குறித்தல், அந்த இறைநிலையை குறித்தல். அப்படித்தான் ஞானியர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிற்பார்கள். ஏன்னா இனிமேல் வாழ்வதற்கே வழி இல்லை, என்ன நடந்தாலும் போது அப்படிங்கிற இடத்துக்கு அந்த மனசு போகும் பாருங்க. அப்ப அந்த வெற்று நிலை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள கொஞ்சமா எட்டி பார்க்கும். அது ஆரம்ப புள்ளி மட்டும்தான். ஆனா ஞானத்தின் உச்சம் அதிலேயே மீண்டிருப்பது. எதுவும் என்னால் நிகழ்வது அல்ல, எதுவும் என்னால் நிகழ்த்தப்படுவதும் அல்ல, எல்லாமே இறைவன் தீர்மானிப்பது. இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, அது சிவபெருமானுடைய அந்த வழிக்கே நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த இடம் எது? அந்த ஒரு குறிப்பிட்ட இடம்தான் இறைவனை உணர வைப்பது. அந்த இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்த்துவது. சிவபெருமான் நம்முடன் தத்ரூபமாக இருப்பதை அப்பொழுது உணர முடியும். யாரோ ஒரு உருவத்தில் இருக்கலாம், மனித உருவமாக தாங்கி வரலாம், அல்லது அருவமாக அருவுருவமாக எப்படியோ ஒரு விதத்துல அப்படியே அப்பன் நம்ம தோல்ல தட்டி அப்படியே மெதுவா திருப்பி விடுவார். நம்ம போய் இறுதி நிலை நிக்கிறோம், இங்கிட்டு திரும்பி நின்னுப்பாரு, இது இறுதி நிலை இல்லை, இனிமேல் தான் உன் வாழ்க்கையோட ஆரம்பமே அப்படின்னு அப்படியே மெதுவா திருப்பி விடுவார். அந்த உணர்வெல்லாம் சொல்வதற்கு வார்த்தைகள் பத்தாது. அதை நிறைய அடியார் பெருமக்கள் உணர்ந்திருப்பார்கள். ஏன்னா அப்பன் கருணை உருவமானவர், அப்பன் அன்பு உருவமானவர். சிவபெருமானை போல அன்புருவமான தெய்வத்தை நம்மால் காண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது. அந்த சிவபெருமான் என்கின்ற அந்த வார்த்தை அல்லது அந்த மந்திரம் அது யாராலும் விளக்க முடியாத ஒரு அற்புதம்.
அந்த அற்புதத்தை அனுபவிப்பவர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வெறுமனே அதை பற்றி பேசி கொண்டிருப்பதாலோ அவரை பற்றி புகழாமல் இருப்பதாலோ அதை உணர முடியாது. புகழ வேண்டும் என்றால் உணர்ந்து புகழ வேண்டும். ஏனோ தானோ இல்லை, அவரை உணர்ந்து வெளிப்படுகின்ற வார்த்தை புகழ்தலாக இருக்கும். அது அன்பு மிகுதியின் காரணமாக ஏற்படுதல் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா மனசுல தெரிஞ்சுக்கணும். அப்ப எல்லாத்தையும் கடந்து நிற்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கடந்து நிற்பவன், தன்னை மறைத்து நிற்பவன், தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டான் இறைவன். இறைவன் எந்த இடத்திலும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வெளிக்காட்டி கொள்ள மாட்டான். நாம் தான் உணர வேண்டும். இறைவன் மிகப்பெரியவர் என்பதை நாம் தான் உணர வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் நம்மால் செய்ய முடியாத சில விஷயங்களையும் யார் செய்கிறார் என்றால் இறைவன் செய்கின்றார். இயற்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை விதமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? முதல் மனிதன் எப்படி தோன்றினான்? முதல் உயிரினம் எப்படி தோன்றியது? இந்த மாதிரி முதல் முதல் என்று சொல்லக்கூடியவையெல்லாம் எப்படி தோன்றின? அதற்கு விடை யாராலும் கூற முடியாது. அனுமானத்தில் வேண்டுமானால் கூறலாம். அறிவியல் என்ற பெயரில் இப்படி உருவாயிருக்கலாம் என்று சொல்லலாமே தவிர இப்படித்தான் உருவானது அப்படின்ட்டு யாராலும் உறுதியிட்டு கூற முடியாத நிலைதான் இன்றும் தொடர்கிறது. காரணம், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாம் இறைவனின் படைப்பிலே அந்த படைப்பின் சூக்ஷமத்தை அறிந்தவர் சிவபெருமான் மட்டுமே என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, நாம் அறிந்து கொள்ளும் பொழுது ஏற்படுகின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கே உரித்தான ஆனந்தம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।